Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், வழக்கறிஞர், மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம் சார்.
அடுத்த புத்தாண்டு தொடங்கிருச்சு, ஆங்கில புத்தாண்டு. இருந்தாலும் நம்முடைய தேர்தல் கணக்குகள் வந்து இன்னும் முடிவுறாமலே இருக்கு. இந்த ஆண்டிலாவது அது சரிப்பட்டு வருமா? இப்போ திமுக கூட்டணியிலிருந்து எப்படினாலும் விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸும் தவெக பக்கம் வந்துடும் தொடக்க காலத்திலிருந்து முயற்சி பண்ணுறாங்க. அதுவும் காங்கிரஸில் உள்ள சில தலைவர்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் சந்தேகத்தை எழுப்புது. என்னடா இது, இங்கேயும் உடையதான் போக போகுது போல, விஜய்கிட்ட போக நினைக்கிறாங்க, ஆட்சியில் பங்கு 50 சீட்டு கேட்குறாங்கன்னு. இதெல்லாம் ஊக செய்திகளாக இருந்தாலும் சில சமயம் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள், சில தலைவர்கள், அவங்க எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் நல்லா தெரிந்த காங்கிரஸ் தலைவர்கள், நம்ம பல முறை பேட்டி எடுத்திருப்போம். அவர்களுமே சில பேர் தடுமாற்றத்துடன் விஜயுடன் போவது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஏடிஎம்கே கூட்டணியில பாமக இருக்குங்கிறாங்க, பட் அது ரெண்டா உடைஞ்சிருக்கு. தேமுதிக பிப்ரவரிக்கு அப்புறம் தான் சொல்வேங்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கணக்குகளை எப்படி பார்க்கறது? நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஏதாவது பெரிய பிளவு அதிமுகல வருமா அல்லது திமுகல வருமா? எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
சார், பெரிய பிளவு திராவிட கட்சிகள்ல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப நடக்கிறது வந்து இந்த வாக்கு விகிதாச்சாரத்தை வைத்துக்கொண்டு புதுசாக வந்த விஜய் அவர்கள் தவெக வைத்து ஒரு பேர அரசியல் நடக்கிறத நான் பாக்குறேன். பொதுவா திமுக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட இதே கூட்டணி அப்படியே தான் போகுன்ற மாதிரி நான் நம்புறேன். இப்ப இன்னைக்கு வந்து விக்ரம் இவரு மாணிக்கம் தாகூர் விருதுநகர் இடத்துல இருந்து இருக்கக்கூடிய அவரு எம்பி வந்து இன்னைக்கு வந்து ஒரு கருத்து போட்டிருக்கிறார்.
ஆமா.
அதாவது சிபிஐ, சிபிஎம், விசிகாலாம் எங்களுக்கு உட்கட்சி பிரச்சனையை எப்படி நடத்தணும் நீங்க சொல்லாதீங்க, நீங்க எல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா. பேசக்கூடாதுன்னு.
அவங்க வந்து யாரும் தப்பா பேசல. உங்க கட்சியில வந்து இந்த கூட்டணி என்பது எல்லா கட்சியும் சேர்ந்ததுதான் ஒரு கூட்டணி. இன்னைக்கு திமுக கூட்டணியில ஒரு சில விமர்சனம் வருது, ஒரு சில பேசு பொருள் வருதுன்னா அதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சிக்காரர்களா இருக்கிற அந்த காரணத்தினாலதான் கூட்டணிக்கு இது ஒரு பிரச்சனையா போகுது, தலைவலியா இருக்குன்றதுனாலதான் அவங்க அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த கருத்து வெளியில வர்றதுக்கு காரணம் யாரோ அவங்க ஆளுங்களை கூப்பிட்டு கேட்க முடியல, பிரவீன் சக்கரவர்த்தியை கூப்பிட்டு சொல்ல முடியல, இல்ல ராகுல் காந்தியை கூப்பிட்டு ஐயா நீங்க விஜய் கிட்ட பேசுங்க, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அது பொது வெளியில சொல்லாதீங்க, உங்களுக்கு தமிழகத்தை பத்தி எதனா தகவல் தெரியணும்னா முதலமைச்சரே உங்களுக்கு தகவல் சொல்றதுக்கு தயாரா இருப்பாரு, ஏன்னா அவருக்கு உங்களை பிடிக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இது வேண்டாம், இது தேவையில்லாத தலைவலின்றதை சொல்லணும். சோ அங்கெல்லாம் பேசி அதை அணைக்கிறதுக்கு முடியாம இங்க திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்துக்கோ இல்ல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சொன்ன கருத்துக்கோ எதிர்வினை ஆற்றுகிறாங்க. சரி, இது ஒரு பக்கம். அது என்னதான் பேசினாலும் விஜயை நம்பி போனா அவங்களுக்கு இந்த ஒரு பாட்டு ஒண்ணு வரும், விஜய் சாரோட ஒரு பாட்டு, முளைச்சி மூணு எடைய வெடலை வெடலை பொண்ணு விரலு வெண்டக்கா அப்படின்ற மாதிரி. இது அப்படியே நீங்க மாத்தி போட்டீங்கன்னா தேர்தல் முன்னாடி முளைச்சி 3 இலை விடலை, டெபாசிட் வாங்கியும் சீட்டு வரல, தொடர்ந்து அரசியல் பண்ணட்டா இல்ல அப்படியே போயிட்டு வரட்டா அப்படின்னு பாட்டு போடலாம்.
ஆமாமா.
அந்த மாதிரிதான் ஆகும்.
தவெக வந்து ஒரு மண்குதிரை. இன்னைக்கு தேதியில அதற்கு வந்து வாக்கு விகிதாச்சாரம் என்பது வியூகம் தான். இவ்வளவு இருக்கும் அவ்வளவு இருக்கும்னு. ஆனா திமுக கிட்ட இருக்கிறதுன்றது ப்ரூவ் பண்ணுது. ஸோ அதனால வந்து திமுக கூட்டணியிலிருந்து யாரும் போக வரா மாதிரி எனக்கு தெரியல. காங்கிரஸ்ல ஒரு சிலர்களுக்கு திமுக கட்சியினர் மீது ஒரு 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 கோபம், ஒரு வருத்தம் இருக்கு. அதை வெளிப்படுத்திக்கிறதுக்கும் அதை காட்டிக் கொள்றதுக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதனால திமுக கூட்டணி உடையறதுக்கோ இல்ல மாறதுக்கோ பெரிய மாற்றம் இருக்கிற மாதிரி நான் நினைக்கல. அதிமுகவை பொறுத்தவரையிலும் பாஜக அதிமுக கூட்டணி வந்து அந்த முன்னாடியே போட்ட கூட்டணினால அவங்களுக்குள்ள ஒரு சில சமரசம், அவங்களுக்குள்ள ஒரு கூட்டா சேர்ந்து பயணம் பண்றது வந்துருச்சு. கடந்த காலத்துல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லுவாரு, என்டிஏ தலைவர் நாங்க முதலமைச்சரா சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேசு பொருளா இருந்தது. இப்ப நயினார் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா அந்த பேசு பொருள், அந்த குழப்பம் எல்லாம் கட்டாகி போச்சு. பட் அங்கேயுமே ஏன் வந்து டிஎம்டிகேவோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் இன்னும் உள்ள வரலன்னா, அங்கேயுமே விஜய் அவர்களை வைத்து ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பேரத்தை வந்து கடைசி நேரத்துல வரல இழுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
இப்ப நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஜனவரியில வந்துட்டோம். ஜனவரி வந்துட்டோம், பொங்கல் வரலாம் ஓகே. பொங்கலை தாண்டி மிக வேகமா போகும் அரசியல் களம். விஜய் அவர்களை வைத்துக்கொண்டு எல்லா சிறிய கட்சிகளும் பெரிய கட்சிகளும் திராவிட கட்சிகள் கிட்ட தங்களோட பேரத்தை ஏத்தி கொள்வதற்காக ஒரு வியூகத்தை அமைக்கிறாங்க.
ம்.
திராவிட கட்சிகள் கடைசியில என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் இறுதி. இவங்க என்னதான் வந்து தாமதப்படுத்தினாலும் கடைசி நேரத்துல எல்லாம் நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு கூட்டணி என்பது எவ்வளவு சீக்கிரமா சேருதோ அது அந்த கூட்டணிக்கு அவ்வளவு நல்லது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, மக்கள் பிரச்சனையை பேசணும், இல்ல மக்களுக்கு ஆதரவா ஒரு சில திட்டங்கள் கொண்டு வரணும், அதை வந்து தேர்தல் போல் மேனிபெஸ்டோல வாக்குறுதியா சொல்லி நீங்க அதை எடுத்துட்டு போகணும். எதிரில் இருக்கிற கட்சியில எதிர்த்து வியூகம் அமைக்கணும், பிரச்சாரம் பண்ணணும். அப்புறம் வேட்பாளர் போடும்போது உட்கட்சியிலேயே பிரச்சனை வரும், கூட்டணி கட்சிக்கு கொடுத்தா அங்க இருக்கிற கட்சிக்காரங்க பிரச்சனை வரும். அப்புறம் சின்னத்தை பிரபலமாக்கணும், அதுக்கப்புறம் தொகுதி தொகுதியா போகணும். இவ்வளவு வேலையை வச்சுக்கிட்டு இந்த கூட்டணி கூட்டணி கூட்டணின்றதுலேயே ரொம்ப நாளமா குண்டு செட்ல குதிரை ஓட்டிட்டு இருக்காங்க நிறைய கட்சிகள் இங்க. அதற்கு நன்றி உபயதாரர்கள் வந்து தவெக. டிவிக்கேன்னு ஒரு கட்சி இல்லைன்னா இந்த நேரம் கூட்டணி என்பது ஓரளவுக்கு ஷேப்புக்கு வந்துட்டு இருக்கும்.
ம்.
இந்த சின்ன கட்சிகள் வந்து கூட்டணியில போகாம விஜய் அவர்கள் இருக்கிறதுனால, உதாரணத்துக்கு இப்போ டிடிவி தினகரன் எடுத்துக்காங்களேன்.
ஷேப்புக்கு வந்துருச்சு.
ஒண்ணு, இவர் வந்து மோடி அவர்களை எதிர்த்து அரசியல் பண்றவர்லாம் கிடையாது. என்டிஏ கூட்டணியில போய் சேர்ந்தவர் தான்.
ம்.
கொள்கை முரணோ கோட்பாடு முரணோ இல்ல. ஆனா அவரு கூட முடிவு எடுக்காம காத்திருக்கிற காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமி தனியா அவர் கட்சி நடத்துறாரு, அவரு என்டிஏல கூட்டணி வந்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு கட்சி இருக்கிறதுனால விஜயை வைத்து தங்களோட அந்த பலத்தை வந்து ஏத்திக்கிறதுக்கும், அதாவது மக்கள் கிட்ட போய் பலன் பெற்று மக்களோட நம்பிக்கை பெற்று கட்சி வளர்த்துறது வேற, இன்னொருத்தரை காட்டி நான் அங்க போயிடுவேன், அவரு ஜெயிச்சிருவாரு, அவரு முன்னாடி வந்துருவாரு, விஜய் தான் மக்கள் விரும்பும் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வளர்த்து கொண்டு தாங்களும் அதனுடைய ஒரு சில பலன்கள் எதிர்பார்ப்பதற்கு வேண்டி இவர்கள் பண்ணுகிறார்கள்.
இல்லை, இப்போ இந்த ஊகம் இப்போ நீங்கள் விவாதங்களில் தொடர்ச்சியாக இது குறித்தெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக அதை பேசிட்டு வரீங்க, ஒரு தேர்தல் பகுப்பாய்வாக அதை சொல்லிட்டு வரீங்க. இப்போ மக்களுக்கு கேள்வி, இந்த சிபிஐ வைத்து அமித்ஷா மிரட்டி விஜயை கூட்டணிக்குள்ளே வச்சுக்குவாரா, இல்லை டிடிவி ஓபிஎஸ்ஸை அவங்க பக்கம் அனுப்பி விட்டுட்டு திமுகவுக்கு முக்குலத்தோர் ஓட்டையும் முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டையும் பிரிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்களா, என்ன மாதிரியான பிளான் பாஜக பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. விவாதங்களை நீங்கள் பல முறை இதை எதிர்கொண்டிருப்பீங்க, நீங்களே பதில் சொல்லியிருப்பீங்க. இப்போ அவங்க என்ன பிளான்ல இருக்காங்க? ஏன்னா ராஜேந்திர பாலாஜி இப்பயும் நீங்கள் எங்களுக்குள்ளே வந்தாதான் உனக்கு லாபங்கிற மாதிரி இப்போ கூட ராஜேந்திர பாலாஜி வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வப்போது விஜயை திட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க விஜய் எப்போதும் போல எந்த பிரச்சனைக்கும் பதில் சொல்லாமல் வழக்கம் போல பனையூரில் அவர் இருக்கிறாரு. சார், ஸோ இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அப்படி ஒரு கான்செப்ட் நடக்க வாய்ப்பு இருக்கா? டிடிவி ஓபிஎஸ் விஜய் ஒரு அலைன்ஸு, இல்லை விஜயவே எடப்பாடி கிட்ட கூட்டி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அப்படி வந்தால் டிடிவி ஓபிஎஸ் எங்கே போவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இது எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா? அல்லது விஜயை மிரட்டி சிபிஐ அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வர வாய்ப்பு இருக்கா? இது அட்லீஸ்ட் தை பிறந்தா வழி பிறக்குங்கிற மாதிரி இப்பயாவது தெரிய வந்துருமா அந்த கூட்டணி இதெல்லாம்?
எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து தனியா தான் போவாருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. காரணம் என்னன்னா, விஜய் அவர்களுக்கு செலவு பண்ணுவதற்கோ, விஜய் அவர்களுக்கு ஃபண்டு பண்றதுக்கோ அதுக்கு ஒரு சில ஆட்கள், ஒரு சில குரூப் ரெடியா இருக்கிறாங்க. அதனால பிரச்சனை கிடையாது. அவர்களோட நோக்கம் என்பது திமுக எதிர்ப்பு, அவ்வளவுதான். அதுல வந்து மற்ற கட்சிகளை பத்தி சாடுறாங்களா, இல்ல பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறாங்களா, இல்ல திமுகனா திமுக கொண்டு வந்த நல்லதும் இருக்கும், திமுக கொண்டு வந்த கெட்டதும் இருக்கும். அப்ப நான் நல்லதை ஒண்டி பேச மாட்டேன், வெறும் கெட்டதை தான் பொழுதுக்கும் பேசுவேன்ற மாதிரி ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளதான் அவங்க அரசியல் பண்றாங்க. ஒரு பொதுவான அரசியல், மொத்தமான அரசியல் அவங்க பண்ற மாதிரி தெரியல. இன்னொன்னு மக்களை சந்திக்கிற அந்த அரசியலும் இல்ல. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, அது கிட்டத்தட்ட ஒரு படம் மாதிரி தேர்தல் நிக்கிறதும் ஒரு நிகழ்வு மாதிரி அவர் நடத்திட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால விஜய் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. விஜய் வந்து ஆட்சியிலேயோ இல்ல அதிகாரத்திலேயோ இல்ல, இழக்கிறதுக்கு வரப்போறதும் கிடையாது, அடையறதுக்கு. அப்போ ஒரு ஸ்பாயில்ஸ் போட்டு மூன்றாவது ஒரு அணியா நின்று யாருக்கு எதிராக அரசியல் பண்ணுவார்னா திமுக எதிராக அரசியல் பண்ணிட்டு விட்டுருவார். ஆனா அதனோட நோக்கம் என்பது திமுக எதிர்ப்பு. ஆனா அது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா திமுகவே திருப்பி ஆட்சி வர்றதுக்குமே விஜய் வந்து வழிவகை செஞ்சு விட்டுருவார். ஒருவேளை அதிகப்படியா அதிமுக ஓட்டை பிரிச்சிடுறாரு அப்படின்னா திமுகவுக்கு பலம். இல்ல திமுக ஓட்டை அதிகமா பிரிச்சிட்டாருன்னா அது அதிமுகவுக்கு பலம். இப்ப இதுல பிஜேபியோட பார்வை எப்படி இருக்கும்னா, கரூர் சம்பவத்துக்கு பிறகு உடனே ஒருவேளை விஜய் வந்திருந்தாருன்னா எதிரிக்கு எதிரி நண்பன், அதனால கரூர் சம்பவம் ஆகி போச்சு, இது திமுக சூழ்ச்சி அப்படின்னு அதிமுக பிரச்சாரம் பண்ண போய் அவர் வந்திருந்தாருன்னா அது ஓரளவுக்கு ஜெல்லா இருக்கும். இப்ப இவ்வளவு நாள் இருந்துகிட்டு நான் தான் மாற்று, அம்மையார் ஜெயலலிதா பெருமை பேசுறது, எம்ஜிஆர் பெருமை பேசுறது, அவர் அதிமுகவையும் அவர் வந்து ஒரு சில விமர்சனங்கள் பண்ணிவிட்டாரு. விமர்சனம் தாண்டி நிறைய இன்சல்ட் பண்ணிட்டார். விஜய் வந்து அதிமுக வந்து ஒரு பெரிய கட்சியே கிடையாது, அவங்க சீன்லயே கிடையாதுன்னு சொல்லிட்டு அதீத ஒரு மேதாவித்தனமான ஒரு அரசியல் தவறை, ஒரு பிழையை செய்து விட்டார்.
ஆமா.
ஒரு இரண்டாவது பெரிய கட்சியை வந்து நீங்க கடந்து போறதுன்றது வந்து அரசியல் அது சாத்தியம் இல்லை. நீங்க இன்னும் முளைக்கவே இல்லை. அவங்க 1000 இருந்தாலும் ஒரு திராவிட
இல்ல.
இல்ல, இன்னைக்கு எதிர்கட்சி அதிமுக, தமிழ்நாட்டில் அதிக முறை ஆண்ட கட்சி, அதிக தொண்டர்களை கொண்ட கட்சி அதிமுக. இன்னைக்கு இருக்க நிலை வேணா ரெண்டாவது கட்சியான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட கட்சியை நேத்து தொடங்கின விஜய் வந்து இதெல்லாம் ஃபீல்டுலேயே கிடையாது, எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைன்னு பேசுவது அது ஒரு ஒரு ஆணவமான ஸ்டேட்மெண்ட்டாக தான் பார்க்குற மாதிரி இருக்குது.
கண்டிப்பா அந்த ஆணவமான போக்குக்கு அதிமுக தொண்டர்கள் பதிலளி கொடுப்பாங்க தேர்தல்ல. இப்ப இவர் வெறும் திமுக மீது தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதிமுக தொண்டர்கள் எதுக்கு எங்க தலைவர் படத்தை வச்ச, எதுக்கு எங்களை நீ, நான் எங்க தலைவர் என்ன பண்ணாரு, உங்களுக்காக சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தாரு. சரி, ஒரு நன்றி தீர்மானமாச்சு போட்டு அமைதியா போயிருக்கலாம். ஆனா அவர் அந்த ஸ்டாண்ட்ஸை மாத்துறாரு. அதாவது அதிமுக ஓட்டம் வேணும், திமுக எதிர்ப்பையும் காட்டிட்டு ஒரே தேர்தல முதலமைச்சர்னு அந்த ஒரு ஒரு மாயையை நோக்கி அவர் போறாரு. அப்போ அதிமுக தொண்டர்கள் எதிர்ப்பு. பிஜேபிக்கு பொறுத்தவரையிலும் பிஜேபி கண்டிப்பா ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஓ, செங்கோட்டையனு எங்க கிட்ட இருந்தாரு, எங்களை வந்து பார்த்தாரு, அவருக்கு பதவி போச்சு, நீ அவரை சேர்த்து வச்சு நீ அரசியல் பண்ணுவ, அதுக்கப்புறம் அதிமுக இருந்து கூப்பிடுவ, நயினாரை திட்டுவ, செங்கோட்டையன் பேசுவாரு, அதுக்கப்புறம் பிஜேபியும் தேவைப்பட்டா கடைசி நேரத்தை திட்ட போறீங்க, இப்ப இதெல்லாம் நாங்க வேடிக்கை பார்க்கணும், அப்போ எங்களுக்கு உண்டான அரசியல் சொல்லிட்டு பிஜேபியை தாக்க ஆரம்பிச்சிடும். இது கடைசியில எங்க போய் நிற்கும்னா, விஜய் அவர்கள் தேர்தல் நேரத்துல தனித்து விடப்படுவார். சீமான் அவர்களும் அவரோட தாக்குதலை இன்னும் ஏத்துவார், கூட ஏத்துவார். விஜய் அவர்களால தொகுதி தொகுதியா போய் ஒரு ஒரு தெருமுனை கூட்டம் அவர் போடணும்னு அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் 214 தொகுதி அவர் போவாரானா எனக்கு தெரிஞ்சு போறதுக்கு நேரமும் இல்லை, அதற்கு அவருக்கு விருப்பமும் கிடையாது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில ஐயா ராமதாஸ் நேத்து என்ன சொல்றாரு, RSS கைக்கூலி அப்படின்னு அன்புமணியை திட்டுறாரு.
ம். <laughs> ஆமா.
அப்போ ராமதாஸ் வந்து ஆட்சி மாற்றம்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்னா திமுக தோக்கணும் அப்படின்றது அவரு எண்ணோட்டமா இருக்கு. அப்ப ஆட்சி மாற்றத்தை சொல்லிட்டு RSS கைக்கூலினா ஒரே நேரத்துல பிஜேபி என்டிஏ கூட்டணியும் திட்டுறீங்க, திமுக தோத்து போனோம்னு சொல்றீங்க.
ம். ஆமா. ஆமா. ஆ.
அப்ப என்ன அர்த்தம்னா தாவேக்காவை வச்சுதான் நீங்க இப்படி பேசுறீங்க. அப்ப அந்த தாவேக்காவோட நீங்க RSS கைக்கூலின்னு போய் சொல்லும் போது பிஜேபி நீங்க எதிர்த்துக்குவீங்க.
ம், ம்.
அப்ப பிஜேபி என்ன பண்ணுவாங்க, சட்டப்படி சிபிஐ என்ன செய்யணுமோ செய்யுங்கப்பா, 41 பேர் செத்து போயிட்டாங்கப்பா, நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க, விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கையை கழுவி விட்டாங்கன்னா விஜயோட நிலைமை ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போக போறாரு.
ம், ம்.
அதாவது இந்த ரீல்ஸு, டிக்டாக்கு இதெல்லாம் வேற, வாக்கு அரசியல் என்பது வேற. இப்போ அனாதப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் ஷீலா தீட்சித் அவர்களை எதிர்த்து நின்று முதலமைச்சர் தொகுதியில ஜெயிச்சவர்.
ஆமா.
அவரு பிரதமர் மோடி அவர்களை டெல்லியில கண்ணில் விரல விட்டு ஆட்டி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து பிஜேபிக்கு ஒரு ஒரு சிம்ம சொப்பனமா இருந்தார். அவரே வந்து ஒரே தேர்தலில் வரல, பயிற்சி பண்ணி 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 போராட்டம் பண்ணி தெரு தெருவா சுத்தி ஆட்டோ ஓட்டுறவங்க, தொழிலாளி, டீச்சரு, பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் சேர்த்துதான் கட்டமைச்சு. அந்த கெஜ்ரிவாலோட நிலைமை என்னாச்சு? கைது பண்றவரெல்லாம் வேறங்க, கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. இல்ல ஒரு வழக்கு விசாரணையில நீங்க வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க பொட்டி பாம்பா மாறிடுவீங்க. ஏன் டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர்ல என்ன பேச்சு பேசினாரு? ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் இருக்கிறான், திமுகவையும் கேள்வி கேட்பேன், அண்ணா திமுகவையும் கேள்வி கேட்பேன், மோடியும் கேள்வி கேட்பேன்னா அது இந்த டிடிவி தினகரன் பிரச்சாரம் பண்ணாரா இல்லையா? அதே தேர்தல் நேரத்துல அந்த சின்னத்துக்கு காசு கொடுத்தாரு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டு திகார் ஜெயில் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவரோட நிலைப்பாடே மாறிடுச்சு. பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நன்மையான கட்சி, பிரதமர் மோடி மக்களுக்கு செய்யறார், மாறினாரா இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த டிரான்சிஷன். அப்ப ஆனாப்பட்ட டிடிவி தினகரன் உங்களோட புத்திசாலி, அரசியல்ல பார்வை ஜாஸ்தி, அவரோட நிலைமை தான். இப்ப விஜய் நீங்க எவ்வளவு நாள் தாங்க, நான் கெஜ்ரிவால சொல்லிட்டேன் ஒரு எடுத்துக்காட்டா, டிடிவி தினகரன் சொல்லிட்டேன், சிவசேனா இன்னொரு எதிர்கட்சி. அதனால பிஜேபியும் விஜய் வந்து அவ்வளோ நீங்க வந்து அமைதியா போயிட்டீங்கன்னா பிஜேபி உங்களை விட்டுருவாங்க. இன்னொன்னு, உங்களுக்கு வந்து நிறைய கிறிஸ்துவ குருமார்கள் பாதிரியார்கள்லாம் சப்போர்ட் பண்றாங்க. யாருக்கு? விஜய். பிஜேபி மதவாதத்தை பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி. உங்க பார்வை இங்கதான் போகுதுனால அவங்க ஒரு கணக்கு கூட்டி கழிச்சு பார்ப்பாங்க. விஜய் வந்து திமுக ஓட்டு அதிகமா எடுக்க போறாப்லையா, இல்ல அண்ணா திமுகக்கு நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் ஓட்டோ கிறிஸ்துவர்கள் ஓட்டோ இல்ல பாஜக கொஞ்சம் கூட வரக்கூடாதுன்னு பண்ண போறாரா? அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு விஜயால நஷ்டம் வருதுன்னா அவங்களும் அடிப்பாங்க. சோ விஜய் வந்துட்டு ஏதோ வியூகம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம அங்க இங்க போய் மாட்டிக்கிட்டார். விஜய் அவர்களுக்கு தனித்து களம் காண்றதுக்கு இது தேர்தல் அல்ல. அவர் கூட்டணி போயிருக்கணும், போவாதது கடைசியில இது எங்க போய் நிற்கும் அந்த கேள்வியை நீங்க கேட்டீங்க. இது இருதுருவ அரசியல் தான். ஒண்ணு திமுக ஜெயிக்கும், இல்ல அண்ணா திமுக திரும்பி ஆட்சியை பிடிக்கும். இது நான் அண்ணா திமுக வர்சஸ் திமுக இல்ல திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்றதான் கிட்டத்தட்ட 200 தொகுதியில அப்படிதான் இருக்கும். மிச்சம் ஒரு 34 தொகுதியில வேணா ஐயா ஓபிஎஸ் நிக்கலாம், டிடிவி தினகரன் நிக்கலாம், இல்ல பிரேமலதா அவர்கள் நிக்கலாம், அவங்க அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியில மருத்துவரோட மகள் நிக்கலாம், அப்புறம் அன்புமணி ராமதாஸ் நிக்கலாம், இல்ல இவரு GK மணி நிக்கலாம்.
ம் ம்.
அந்த மாதிரி நான் சொல்றதெல்லாம் விவிஐபி கேண்டிடேட்ஸ். இது எப்படி எடுத்தாலும் ஒரு 20ல இருந்து 25 சீட்டு வரும். இது எப்படி போகுன்றது வேற. 200 தொகுதியில it is going to be DMK versus ADMK, களம் அப்படிதான் போகும்.
ம் ம் ம். ஆமாம், அது அப்படிதான் போகும். அதுதான் தமிழ்நாட்டு நிலைமை வந்திருக்கு. ஏன்னா திராவிட கட்சியின் தாக்கம் தான் 234 தொகுதியில் கன்னியாகுமரி, ஓசூர், தளி, கொஞ்சம் மேற்கு மண்டலம் இந்த பகுதிகளில் தான் கொஞ்சம் தேசிய கட்சிகள் காங்கிரஸ், பிஜேபி மாதிரி கட்சிகள் கொஞ்சம் ஒரு தலை காட்டுற இடங்கள்ல இருக்கிறாங்க. இருந்தாலும் கட்டமைப்பு வைஸ் பார்த்தீங்கன்னா 234 தொகுதியிலையும் இருக்கிற ஒரு கட்சி திமுக அதிமுகங்கிறது சரிதான். ராமதாஸ் விஜய் கூட்டணின்னு போனால் இவங்க சொல்றாங்களா வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் விஜயை ரொம்ப விரும்புறாங்கன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கல்ல. ராமதாஸ் விஜய் அப்படின்னு ஒரு கூட்டணி வந்தா அது எப்படி சார் ஒரு வட தமிழகத்தில் ஒரு 2-3 சீட்டு அடிக்கிறது மாதிரி கொண்டு போகுமா, இல்லை சும்மா ஒரு ஓட் பெர்சன்டேஜ் மட்டும் பிரிக்குமா? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா முதல்ல?
சார், அது வந்து ஒரு ஒரு ஒவ்வாத கூட்டணியா தான் போகும். ஏன் அப்படின்றதையும் நான் சொல்றேன்.
ம்,
காரணம் என்னன்னா, விஜய் அவர்களுக்கு வந்து இளைஞர்கள், குறிப்பா வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில இருக்கிறவங்களுக்கும், ஏழை பாழைகள் மத்தியில விஜய்க்கு ஒரு நல்ல பெயர் இருக்கு. காரணம் என்னன்னா, இது 2 விதமா பிரிக்கலாம். அதாவது உங்களுக்கு இந்த சினிமா மோகம் என்பது இந்த கூலி தொழிலாளி, அந்த ஒரு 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 நாள் வருமானம் இல்லாதவர்களுக்கு வந்து சினிமா என்பது வந்து ஒரு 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 வேடிக்கை. அது போய் நெறைய பார்ப்பாங்க. அதோடைய தாக்கம் இருக்கும். இப்ப இந்த செல்வந்தர்களோ, இல்ல வந்து இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறவங்க, சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறவங்க, இது உள்ள பெருசா ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. ஆல்ரெடி வந்து விசிகா வந்து திமுக கூட இருக்கு. அப்ப அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கணிசமான ஓட்ட அங்க பெற்றுக்கொள்வார். அப்ப விஜயும் கிட்டத்தட்ட அந்த ஒரு சாயலா ஒரு வாக்குகளை பிரிக்கிறாரும்போது, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு சமுதாயத்துக்கு உண்டான ஒரு கட்சியாக தான் பார்க்கப்படுகிறது. அப்ப விஜயோட தொண்டர்களோ, இல்ல உங்களுக்கு வந்து இப்ப கமலோட ரசிகர்களோட தன்மை வேற. அவங்க வந்து அந்த பி கிளாஸ், ஏ கிளாஸா இருப்பாங்க.
ம், ம். ஆமா.
விஜய் சாரோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா, அந்த சி கிளாஸ், டி கிளாஸ்ல இருப்பாங்க. நான் எதை வச்சு இது ஏபிசிடி சொல்றேன்னா, ஆண்டு வருமானத்தை வைத்து சொல்றேன்.
கமல் கட்சியில போஸ்ட் ஒட்டுற கமல் கட்சியில போஸ்ட் ஒட்டுற ஆட்களே குறைவு.
ஆமா.
கமல் கட்சிக்கு.
குறைவு. அவங்க வந்து Twitter போட்டுட்டு போயிடுவாங்க. இல்ல ஏர்போர்ட்ல ஒரு செல்ஃபி எடுத்துக்குவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அவ்வளவுதான். நுனி நாக்குல ஆங்கிலம் பேசிட்டு போயிருவாங்க.
ஆமாமா. <laughs> ஆ,
அவங்க இறங்கி அரசியல் பார்க்க மாட்டாங்க. இப்ப விஜயகாந்த் ஐயா எடுத்தீங்கன்னா, கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ரசிகர் ஒரு ஒரு தலைவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க.
பேட்டர்ன்.
இப்ப ஐயா மருத்துவரை பொறுத்தவரையிலும், பெரிய ராமதாஸ் ஐயாவை பொறுத்தவரையிலும், அவர் வந்து அந்த வன்னிய சமுதாய வாக்குகள் தான் பெறுவார். அந்த வன்னிய சமுதாய வாக்குகள் சிறு சிறு இளவட்டாரமா இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களோட சேர்ந்து டிராவல் பண்றது சரியா வருமான்னு தெரியாது.
ம்.
அங்க போயிட்டு இப்ப நீங்க ராமதாஸ் ஐயா போயிட்டு ஒரு கூட்டத்துல போய் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரோ வைப்பு பண்ணுங்க ப்ரோ அப்படின்னா அவர் தலையை போட்டு இப்ப 80 வயசு அரசியல்வாதி, கலைஞரை பார்த்தேன், அம்மையார் ஜெயலலிதா, எம்ஜிஆரை பார்த்தேன், என்ன போய் வைப்பு பண்ண சொன்னா பாருங்க ப்ரோ செங்கோட்டையன் கூட வைப்பு பண்றாரு, நீங்களும் வைப்பு பண்ணுங்க, அப்பதான் ஓட்டு நமக்கு கிடைக்கும், அப்பதான் இளைய வன்னியர் ஓட்டுகள் நமக்கு கிடைக்கும்னு கூட சொல்லலாம்.
<laughs> ஆ.
அது சரியா வராது அவரோட ஆளுமைக்கும் சரி.
இல்ல அது மட்டும் இல்ல.
அந்த அவரோட கூட்டணி போனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முதலியார், நாயுடு, ஆதி திராவிட சமுதாய தோழர்களுடைய வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா விஜய்க்கு வந்து ஜாதி கடந்து ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து அப்போ நான் வன்னியர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அவருக்கு போடாமல் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல.
வாய்ப்பு இருக்குங்க கண்டிப்பா. அது வந்துங்க இப்போ அதாவது அண்ணன் திருமாவளவன் எங்க இருக்கிறாரோ அதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கணும்.
ம், ம்.
அப்பதான் அது கரெக்டா பேலன்ஸ் ஆகும்.
ஆமா.
ஏன்னா வட தமிழ்நாட்டுல நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
இப்ப கன்னியாகுமரியை பொறுத்தவரையிலும் அங்க திமுக அண்ணா திமுகவை விட அங்க காங்கிரஸ் தான் மேலிடும்.
காங்கிரஸ்.
காங்கிரஸ்க்கு அடுத்து பிஜேபி அடுத்தது வரும், அப்புறம் தான் திமுக, அதுக்கப்புறம் அண்ணா திமுக.
ம். ம்.
அப்ப ஏன் அந்த தொகுதி ஒண்டி மாறி போதும்? அந்த தொகுதியினுடைய அமைப்பு அப்படி. இப்ப வட தமிழ்நாடுன்னு பொறுத்தவரையிலும் நீங்க உதாரணத்துக்கு விசிகாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரே கூட்டணி போனாலும் அது சரியா டிரான்ஸ்பர் ஆகுறது இல்ல. ஓட்டு டிரான்ஸ்பர் என்று இருக்கிறது. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா மருத்துவர் ராமதாஸ்க்கு வந்து வேற வழி இல்லாம தான் அவர் இன்னைக்கு தவெக பத்தி பேசுறாரு. ஒருவேளை நாளைக்கு தவெக போனாலும் அவர் எதிர்பார்க்கிற ரிசல்ட் கிடைக்காது. இன்னொன்னு, அன்புமணியுமே கட்சியை பிரிச்சு வச்சிருக்கிறார். எல்லாருமே வந்துட்டு மருத்துவர்கிட்ட முழுசா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லாருமே அன்புமணி ராமதாஸ் பின்னாடி போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இதுல இன்னொன்னு, வன்னிய அசோசியேஷன், வன்னிய சங்கம் எப்படி போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். வன்னியர்களுக்கு உண்டான அந்த சமுதாயம் நடத்தக்கூடிய அந்த அறக்கட்டளை, அந்த இயக்கங்கள், அவங்க என்ன சிந்திக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா இந்த அதிமுக கூட்டணி எப்படி போக வாய்ப்பு இருக்கிறது, பாஜக என்னெல்லாம் இன்னும் மந்திரங்களை செய்ய போகுது, இந்த டிடிவி ஓபிஎஸ் வந்து எடப்பாடிட்ட போலேனா விஜய்கிட்ட போவாங்களா? அது மட்டும் தொடர்ச்சியா விவாதங்கள் வந்துகிட்டே இருக்கே, அது என்ன போவாங்களா மாட்டாங்களா? டிடிவி ஓபிஎஸ் விஜய்கிட்டயா எடப்பாடிட்டியா? சில பேர் ஓபிஎஸ் டிஎம்கேட்டங்கிறாங்க. அது ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கே தென் மாவட்டங்கள் என்ன நடக்க போகுதுன்னு.
இல்ல, அது வந்து உண்மையில இந்த தொடர் கன்ஃபியூஷன் தொடரும். இன்னும் ஒரு 15 நாள், ஒரு மாசம் கூட இது தொடரும். எனக்கு தெரிஞ்சு அவங்க பிப்ரவரி 10ஆம் தேதி வரலாம் கூட இழுத்துட்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இவர்கள் யாரும் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. அது டிடிவி ஆகட்டும், இல்ல ஐயா ஓபிஎஸ் ஆகட்டும், இல்ல ஐயா இபிஎஸ் ஆகட்டும், அவங்கெல்லாம் வந்து நாங்க பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்ற மாதிரி தான் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. ஒண்ணு. இரண்டாவது, விஜய்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால தங்களோட பேரத்தை கூட்டிக் கொள்றதுக்கு இவங்க வந்து ஒரு கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ற அரசியல்ல மக்கள் அரசியல் சுத்தமா கிடையாது. ஒண்ணு திமுக எதிர்க்கணும், இல்ல திமுக ஆதரவு போகணும். அதுலயும் நிலைப்பாடு சரியில்லை. திடீர்னு ஐயா ஓபிஎஸ் பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாரு, இப்படி போச்சுன்னா டிஎம்கே தான் திருப்பி ஜெயிக்கும்னு சொல்லிட்டு, நான் சொல்லல, வெளில பேசிக்கிறாங்க, பத்திரிகையாளர் பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவரே சொல்லி விடுறாரு. சொல்லிட்டு அப்புறம் நேத்து பார்த்தா திருத்தணி மேட்டர்ல அவர் அறிக்கை விடுறாரு, எல்லா இடத்துலயுமே கஞ்சா போதை அதிகமா இருக்கு, கண்டனம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, மோடிஜி அவர்களை பார்க்கத்தான் பாக்கியம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மோசமான கட்சியை நான் பார்த்ததே கிடையாது, பிஜேபி ரொம்ப மோசம், நயினார் ஒரு மோசமான தலைவர், இப்படியும் பேசுறாரு. சோ அப்படியும் பேசுறாரு, இப்படியும் பேசுறாரு. ஒரு அரசியல் ஆளுமைக்கு இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு கூடு விட்டு கூடு பாடுற தன்மைன்றது அது நல்லது கிடையாது. மேபி அவர் ஒருவேளை என்டிஏ கூட்டணியே இருந்திருந்தா இந்த பாதிப்பு இருக்காது. இல்ல முதல்வரை போய் சந்திச்சாரு, 2-3 முறை பார்த்தாரு, அவரு திமுக கூட ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம். அவர் இன்னைக்கு ஒரு தனியா இயக்கம் நடத்துறாரு. எதையுமே எடுக்காம அப்போ பிஜேபி கிட்டயும் பேசுறாரு போய் டெல்லியில, ஸ்டாலின் அவர்களையும் போய் பாக்குறாரு வாக்கிங் போகும்போது. அதுக்கப்புறம் விஜய் நல்லா வருவாருன்னு விஜய்க்கும் சொல்றாரு, செங்கோட்டை கிட்ட தொடர்புல இருக்காரு. இது மக்கள் விரும்ப மாட்டாங்க. நீங்க ஒரு சைடு நிக்கிறீங்கன்னா ஒரு சைடு நிக்கணும். நீங்க வந்து நடிகர் கிடையாது, எந்த ப்ரொடியூசர் கூப்பிட்டாலும் போய் நடிச்சுட்டு வர்றது. நீங்க ஒரு அரசியல்வாதி. அதனால அந்த தன்மை. டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தவரை அவர் திமுக கிட்ட ரொம்ப நெருக்கமா போகல, அவர் அதை காட்டக்கூடிய அந்த தன்மையும் வெளிப்படுத்தல. அவரை பொறுத்தவரை விஜய்க்கு வந்து ஒரு ஃபோர்ஸா இருப்பாரு அப்படின்றாரு. அது எதுக்கு சொல்றாருன்னா, நாளைக்கு ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணியில அவருக்கு இடம் இல்லை, இல்ல ஒரு கருத்து வேறுபாடுனால திருப்பி சேரவே இல்லை அப்படின்ட்டா விஜய் ஒரு ஆப்ஷனா இருக்கட்டுமேன்றதுனால விஜய் வந்து அவர் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காரு.
ஓகே, அப்போ இவங்க எல்லாருக்குமே ஒரு மறைமுக அஜெண்டா இருக்குது, நேரடி செயல் திட்டம் இல்லாத ஒரு சூழலாக தான் இருக்குது. பார்ப்போம், நம்ம நினைக்கிற மாதிரி ஜனவரிக்கு அப்புறம் ஓபிஎஸ் சிடிவியினுடைய நிலை தொக்கிக்கிட்டு இருக்கு, ராமதாஸின் நிலை தொக்கிக்கிட்டு இருக்கு, தேமுதிக அறிவிக்கப்படாமல் இருக்குது. இது எல்லாவற்றையும் பிஜேபி சரி செய்து விடுமா, எப்படி கொண்டு போகும்? எப்படி பார்த்தாலும் 234 200 தொகுதி திமுக அதிமுக தான். ஒன்று இது இல்லை இன்னுங்கிற ரிசல்ட் தான் இந்த 2026லேயும் வரும். இந்த மாதிரி ரிசல்ட் தான் 1971லேருந்தே இதைத்தான் தமிழ்நாடு பார்த்துட்டு வருது, இதைத்தான் 2026லையும் பார்க்கும் அப்படிங்கிற ரிசல்ட்டை சொல்லியிருக்கீங்க. ஸோ பாஜகவினுடைய கனவு இந்த 2026 பெரிய அளவில் எடுபடாது அப்படிங்கிற உண்மை அதில் பொதிந்திருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது. நீங்களும் தொடர்ச்சியாக உரையாட போகிறீங்க, பல்வேறு கருத்துக்களை சொல்ல போகிறீங்க, தொடர்ந்து அந்த பகுப்பாய்வுகளை மக்களும் கேட்க போகிறாங்க. இந்த விஷயம் குறித்து ரொம்ப விரிவாக நுட்பமாக உங்களுடைய பார்வைகளை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.